குடிக்கு அடிமையாகவோ அல்லது கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையாகவோ இருந்தால் தயவுசெய்து இது மாதிரியான நல்ல ஒரு இந்த MTN மாதர் சங்கம் மாதிரியான ஒரு இடத்துக்கு கூட்டி வந்து அவங்கள நல்லபடியாக அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வழியேற்றுங்க. அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் அதை கடமையாக எடுத்துட்டு செஞ்சோம்னா இந்த நாட்டில் போதையை ஒழிப்பை அதிகமாக நம்ம செஞ்சு ஓரளவுக்கு நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.
காவல்துறை ஆய்வாளர் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, மற்றவங்களையும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. யாரா இருந்தாலும் அவங்களை கொண்டு வந்து இங்க விடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே வந்து சாரும் யாரை பார்த்தாலும் இங்க நமக்கு ரெஃபர் பண்ணி விடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருக்கோம். அடுத்தது சார் கிட்ட கேட்குற விஷயம் என்னன்னா, நாங்க பேடி சார் இருக்கிறப்போ இந்த மாதிரி மதுவுக்கு அடிமையானவங்க திருந்தினவங்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான ஒரு தொகையை வழங்கி அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்திருந்தாரு. அப்போ பேடி சார் கலெக்டரா இருக்குச்சு. இப்ப வந்து அந்த திட்டம் இருக்கா என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு சரியா தெரியல. அப்படி ஏதாவது அந்த திட்டங்கள் இருந்தா எங்க நிறுவனத்துல இருக்கிற பயனாளிகளையும் அதுல நீங்க பயன்பெற செய்யணுங்கிற ஒரு அன்பான வேண்டுகோளையும் நான் இந்த நேரத்துல வந்து சார் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நன்றி சார். அடுத்ததாக மாவட்ட குழந்தை நல அலுவலர் திரு முகுந்தன் அவர்களை பேசும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே விழிப்போடு அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது பொழுதுபோக்கிற்காக வேலை செய்யக்கூடிய சில நிறுவனங்கள்லாம் இருக்காங்க. நம்முடைய MNTN வந்து இந்த மதுவில பாதிக்கப்பட்டவர்களை பழுது பார்க்கின்ற ஒரு நிகழ்வை செய்கிறாங்க. அந்த வேலையில முதற்கல்ல வந்து இந்த MNTN நிறுவனத்துக்கும் அந்த பணியாளர்களுக்கும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் சார்பாக நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்க வந்து குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்துல வந்திருக்கோம். பெரும்பாலும் எங்களுக்கு வரக்கூடிய கேசஸ்லாம் வருது. 10 in 8 கால் வரும். இன்டர்வென்ஷன் நாங்கள் நிறைய பண்றோம். குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் என்ன பார்க்குறோம். அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா குழந்தைகளே நிறைய ஃபோன் பண்ணி பேசுவாங்க. என்னன்னு, எனக்கு வந்து ஹாஸ்டல் வசதி வேணும்னு கேட்குறாங்க.
ஏன் ஹாஸ்டல் வசதி வேணும்? அப்பா வீட்டுல குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாரு, அம்மாவை அடிக்கிறாரு, தினம் எங்களை சித்திரவதைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி இந்த மாசம் ஜூன்ல ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து 23 குழந்தைகளை வந்து மீட்டு, அதாவது பெற்றோர்கள் அடித்து துன்புறுத்தப்பட்ட குழந்தைகள், அப்பா வந்து குடிச்சிட்டு வந்து அடிக்கக்கூடிய குழந்தைங்க இல்லங்கள் வேணும்னு சொல்லி அப்ளிகேஷன் கொடுத்து அந்த 23 குழந்தைகளை வந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகின் மூலமாக குழந்தைகள் நலக்குழுவில் ஆஜர்படுத்தப்பட்டு நம்முடைய மாவட்டத்தில் 21 குழந்தைகள் இல்லங்கள் இருக்கு. அந்த இல்லங்களில் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அதுல வந்து 23 குழந்தைகள்ல 20 குழந்தைங்க பெண் குழந்தைங்க. அப்பா வந்து குடித்து விட்டு வந்து அடிக்கிறதுனால எங்களுக்கு வீட்டுல பாதுகாப்பு இல்லை, படிக்க முடியல, கல்வி கட்டணம் கட்ட முடியல, இந்த மாதிரியான காரணங்களுக்காக 23 குழந்தைகளை இந்த மாதத்துல நாங்க அட்மிஷன் போட்டு 21 இல்லங்கள்ல அந்த குழந்தைகளை தங்க வச்சு படிக்க வச்சுட்டு இருக்கோம். பெரும்பாலும் யாரு பாதிக்கப்படுறா இதுல? சார் சொன்னது மாதிரி குடும்பம் தான் பாதிக்கப்படுது, குழந்தைகள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. உடல் ரீதியா யாரு குடிக்கிறவர் பாதிக்கப்பட்டாலும் அதிகமா யாரு அஃபெக்ட் ஆகுறா? குழந்தைங்களும் பெற்றோரும் தான். நம்ம வந்து யாராவது ஒருத்தவங்க காரணம் சொல்ல முடியுமா? சொசைட்டி தான் இது வந்து குடிக்க வைக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ மது குடிக்கிறேன், விற்கிறதுனால தான் நான் வாங்கி குடிக்கிறேன், இல்ல வாங்குறதுனால தான் நாங்க அவங்க விற்கிறாங்க, இப்படியே மாத்தி சொல்லிக்கிட்டே இருந்தா ஒருத்தவனுக்கு எப்படி மகிழ்ச்சி கிடைக்கும் தெரியுங்களா? விவேகானந்தர் சொல்றாரு, தன்னை அறிதல், தான் யாரு நீ யாருன்னு நீ உணரும் போதுதான் உனக்கு ஒரு முழுமையான மகிழ்ச்சி கிடைக்குது.
ஹலோ.
எப்படி கிடைக்குது?
சார் சொல்லுங்கள் சார்.
நம்ம உதவி செய்யறதுனாலயோ இல்லது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை தீர்வதுனாலயோ ஒரு உண்மையான மகிழ்ச்சி கிடையாது.
ஆ சார் சொல்லுங்கள் சார்.
தன்னை உணர்தல், நீ யாருன்னு நீ உணரு, நீ செய்யறது கரெக்டா அப்படின்னு நீயே உணர்ந்து அதுல ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது தெரியா?
ஆ கேட்குது சார், சொல்லுங்கள். ஆமாம் சார்.
நான் சுத்தமானவன் தான், நான் உண்மையானவன் தான் அப்படின்னு, அதுலதான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்குதாம்.
ஒரு ஈவெண்ட்டில் இருக்கேன் சார். முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரேன் சார். ஆ.
ஸோ அதனால நம்ம மற்றவங்களை வந்து இவங்க விற்கிறதுனால தான் குடிக்கிறாங்க, இவங்க வந்து வியாபாரம் பண்றாங்க, அது மாதிரி நம்ம வந்து அடுத்தவங்களை சொல்லாம சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், இதன் மூலமாக தான் நம்ம அந்த குடியிலிருந்து விடுபட முடியும். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு உதவி எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு இடத்துல வந்து அபாயம்னு போட்டிருக்கு, கீழே எச்சரிக்கைன்னு ரெட் கலர்ல போட்டிருக்கு, அதுக்கு கீழே 1000 வாட்ஸ் மின்சாரம் பாய்கின்றது அப்படின்னு போட்டிருக்கு, அதுக்கு கீழே மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள். ஸோ அப்ப ஒரு நபர் அந்த பக்கம் போறாரு, நம்ம அந்த ஓரமா போயிட்டு போயிடலான்னு சொல்றாரு, அதுல விழுந்து இறந்துடுறாரு. இப்ப யார் மேல தப்பு?
இவ்வளோ ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பண்ணி இவ்வளோ ஒரு விழிப்புணர்வு போர்டு வச்சு நீங்க அந்த பக்கமா போனா யார் மேல தப்புது? நம்மளுடைய மேலதான் தப்பு. அதனால மற்றவர்கள் மீது குறையை சொல்லாமல் தன்னுடைய கட்டுப்பாடு, தன்னுடைய ஒழுக்கத்தின் மூலமாகத்தான் இந்த குடிப்பழக்கத்திலிருந்து நம்ம விடுபட முடியும். நாங்க குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பண்றோம். நிறைய இப்போ அப்சர்வேஷன் இல்லைன்னு ஒண்ணு இருக்கு. அரசு கூர்நோக்கு இல்லம், சிறுவர் சீர்திருத்த பள்ளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது சிறுவர் சீர்திருத்த பள்ளின்னு சொல்லக்கூடாது, அரசு கூர்நோக்கு இல்லம், அப்சர்வேஷன் ஹோம்னு இருக்கு. அங்க வரக்கூடிய குழந்தைகள்லாம் நாங்க விசாரிக்கிறோம். ஏன் அங்க அந்த குழந்தைங்கள்லாம் யாருன்னா குற்றம் செஞ்சு வரக்கூடிய குழந்தைகள். அங்க குற்றம் செஞ்சு வரக்கூடிய குழந்தைகள் என்ன மாதிரியான குற்றங்களை செய்வாங்க? போக்சோ கேஸ், ரேப் கேஸ்ல வராங்க, டெப்ட் கேஸ், திருட்டு கேஸ்ல வராங்க, மது பழக்கத்துல ஈடுபடுறாங்க, வியாபாரம் பண்றாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க. இந்த மாதிரி குழந்தைகளை மீட்டு அந்த அப்சர்வேஷன் இல்லத்துல வைக்கிறோம். அப்போ வந்து அந்த ஒரு பையன்கிட்ட நாங்க வந்து கவுன்சிலிங் கொடுக்கும்போது பேசுவோம். குளிரூட்டும் உதடு, என்னது குளிரூட்டும் உதடு, தமிழ்ல தமிழாக்கம் பண்ணிருக்காங்க. கூல் லிப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தலகாணி மாதிரி சின்னதா இருக்கும். அதை எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கிட்டா ஜிலு ஜிலுன்னு இருக்கும் சார். எப்படி தலகாணி மாதிரி சின்னதா இருக்கும், எடுத்து இந்த பக்கத்துல வந்து ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். அவன் சொல்றான். நாங்க மங்களூர்ல ஒரு ஸ்கூல்ல ஒரு ஆய்வு மேற்கொண்டோம். ஸ்கூல் கழிவறையில, கல்லூரி கழிவறைகள்லாம் தலகாணி மாதிரி அந்த பஞ்சை பயன்படுத்தி ஆர்ட் வரைஞ்சிருக்கான் ஒருத்தன் கழிவறையில, கூல் லிப்பை பயன்படுத்தி. எங்க இருந்து கிடைக்குது இது? இந்தியாவுல இந்த புகழை மற்றும் போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடியதை வந்து இந்தியாவுல வந்து விற்பனை மற்றும் உற்பத்தியை வந்து தடை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் எப்படி சின்ன சின்ன பெட்டி கடையெல்லாம் கிடைக்குது. சார் சொன்னாங்க, கலா சார் மூலயமா நிறைய வந்து ஆய்வு மேற்கொள்றோம். ஆய்வும் போது டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்து அதுக்கு புகார்லாம் வந்து நிறைய கடைகளுக்கு வந்து சீல் வச்சிருக்காங்க, கலெக்டர் ஃபைன் போட்டிருக்காங்க. இருந்தாலும் எப்படி அது கிடைக்குதுன்னு தெரியல. அவன் சொல்றான், தலையை வலிக்குது மச்சான், தலகாணி கொடு, போடு, பூஸ்ட் கொடு. இந்த மாதிரி அந்த அப்சர்வேஷன் வரக்கூடிய குழந்தைகள்கிட்ட பேசும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றான். அப்போ இந்த விஷயங்கள் வந்து அவனுக்கு எளிதா கிடைக்குது, 20 ரூபாய்க்கு கிடைக்குது அவனுக்கு, அதனால அதை வாங்குறான். டாக்டர் சார் சொன்னது போல இந்த பியர் குரூப், அவனுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலியமா தான் இது வந்து அவனுக்கு கிடைக்குது. இது வந்து மது போதை இல்ல போதை வந்து பயன்படுத்துவது வந்து கெத்துன்னு நினைச்சுக்கிறாங்க. யாரு பசங்களாம் கெத்துன்னு நினைச்சுக்கிறாங்க. 5 பேர் இருக்கானா அதுல எந்த கெட்ட பழக்கம் இல்லாதவன் ஒருத்தன் இருக்கிறானா அவனை விலக்கிடுவாங்க. 4 பேர் எந்த கெட்ட பழக்கம் அதிகமா பயன்படுத்துறானோ அவனை மட்டும் தான் வச்சுக்குவான். நல்லா இருக்கிறவனை என்ன பண்ணுவாங்க, விட்டுடுவான், எதுலையும் சேர்த்துக்க மாட்டான். அதனால முதல்ல எப்படி குடிக்க ஆரம்பிப்பாங்க சொல்லுங்க? நீ வா கூட ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிடு, சும்மா வந்து உக்காந்துருது.
எப்படி நீ கூட வா, சும்மா வந்து உட்காந்து ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிடு, சும்மா லேஸ் மட்டும் சாப்பிடு, வேற எதுவும் நீ செய்ய தேவையில்ல. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவான், வாசனை இல்லாததெல்லாம் நிறைய ஐட்டம் இருக்கு, அதெல்லாம் பயன்படுத்தி பாரு. அடுத்தது மச்சான் பீர் மட்டும் சாப்பிட்டு பாரு. அடுத்து அவர் கற்றுக் கொடுப்பாரு புதுசா போறவருக்கு ஒருத்தர், நான் எப்படி அளவா கரெக்டா இருக்கேன்னு பாத்துக்கோ. ஃபர்ஸ்ட் ரவுண்டு போகுது, செகண்ட் ரவுண்டு போகுது, முதல்ல குடிக்க கத்துட்டு போறாரு அவரு. அவர் சொல்றாரு ஒரு இதுல, ஃபர்ஸ்ட் ரவுண்டு போகுது, செகண்ட் ரவுண்டு போகுது, மச்சான் 4 ரவுண்டு போயிடுச்சு, நீ அந்த அளவை பத்தி சொல்லவே இல்லையே, கண்ட்ரோலா இருக்கிறேன்னு சொன்னி சொல்லவே இல்லையே. பக்கத்து டேபிள்ல உட்காந்துட்டு இருக்கான் பாத்தியா 4 பேரு, அவன் எப்போ எனக்கு 8 பேரா தெரியுதோ அப்ப நான் எல்லாம் மீறிட்டேன், அப்ப வந்து தடுத்துருவேன் அப்படின்னு சொல்றான். மச்சான் அங்க 4 பேர் உட்காரல, ஆரம்பத்துல இருந்து 2 பேர் தான் உட்காந்துக்கிறான். எப்படி? அப்ப ரெண்டாவது ரவுண்ட்லயே அவர் எல்லையை மீறிட்டாரு. இதனால இதுல பயன்படுத்திட்டா கண்டிப்பா மீள்வது சிரமம். MNTN மூலமா இங்க இப்போ மறுவாழ்வு மையம் நடந்துட்டு இருக்கு. இப்ப புதிதா வந்து நாங்க மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்காக ஒரு மறுவாழ்வு மையம் தனியா வச்சிருக்கோம். இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. 1098 போன் பண்ணி தகவல் தெரிவிச்சா உங்க வீட்லயோ இல்ல உங்க ஏரியாவிலையோ இந்த மாதிரி மது பழக்கத்துக்கு போதை பழக்கத்துக்கு அடிமையான குழந்தைகள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா இந்த 1098 டோல் ஃப்ரீ நம்பருக்கு போன் பண்ணி தகவல் தெரிவிக்கணும். அந்த குழந்தையை மீட்டு குழந்தை நல குழுவில் ஆஜர்படுத்தி இந்த மாதிரி மறுவாழ்வு மையத்துல சேர்க்கும். நீங்களாம் வந்து பெருசானதுக்கு அப்புறம் தான் இங்க வரீங்க. இன்னும் 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்லாம் நிறைய குழந்தைகள் வந்து இதுல அடிக்ட் ஆயிருக்காங்க. விஷயம் வெளியில தெரியல. இது முதல் காரணம் பெற்றோர்கள் தான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிற கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அப்பா அம்மா 2 பேரும் வேலைக்கு போயிடுறாங்க. பையன் வீட்டுல வந்து சும்மா இருக்கிறான். அவனுக்கு பாக்கெட் மணி கொடுக்குறாங்க. என்ன பண்றான்? இந்த மாதிரி கூலிப்பு, அவனுக்கு எது ஈஸியா கிடைக்குதோ அதை வச்சு பயன்படுத்தி வந்துடுறான். 2 பேரும் 9 மணிக்கு தான் வராங்க அப்பா அம்மா வீட்டுல. இவன் சாப்பிட்டு படுத்துறான். அதே போல இவன் காலையில முதல்ல ஸ்கூலுக்கு போயிடுறான். திருப்பி மதியான டைம் வரான். எந்த டைம் வருதோ அந்த இதை பயன்படுத்துறான். இந்த மாதிரி 6 குழந்தைங்களை நாங்க மீட்டிருக்கோம். மங்களூர் பிளாக்ல 6 குழந்தைங்களை இந்த மாதிரி மது பழக்கத்துல ஈடுபட்ட குழந்தைங்களை 6 குழந்தைங்களுக்கு மீட்டு கவுன்சிலிங் கொடுத்து திருப்பி அவங்க ரெகுலரா ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால சாருங்கெல்லாம் நிறைய பேசினாங்க, எல்லா விஷயமும் சொன்னாங்க. இந்த மறுவாழ்வு மையத்துக்கு பயன்படுத்த நீங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. இதுல இருந்து வெளியில போகும்போது இந்த புதிய பாதை சொன்னாங்க இல்லையா, புதிய பாதை வந்து உங்களுக்கு வந்து சார் சொன்னது மாதிரி நீங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அடுத்த ஒரு மீட்டிங்கோ அடுத்த ஒரு கூட்டமோ நடக்கும்போது நாங்க இவ்வளோ பேர் பயனடைஞ்சோம், MNTN மூலமா இவ்வளோ பேர் நாங்க பயனடைஞ்சோம்னு சொல்லிட்டு தகவல் தெரிவிக்கணும். அதே போல நான் சொன்னது போல உங்களுடைய பகுதியிலையோ இல்லது குழந்தைகள் இந்த மாதிரி மது பழக்கத்துல அடிமையாகிறாங்கன்னா நீங்க கண்டிப்பா இந்த 1098 நம்பருக்கு தகவல் தெரிவிங்க. குழந்தைகளை மீட்போம். மீட்டு அந்த குழந்தைகளுக்கு தேவையான மறுவாழ்வு நடவடிக்கை MNTN மூலயமா நாங்க வழங்குறோம் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முகுந்தன் சார் அவர்களுக்கு நன்றி. நிறைய விஷயங்களை வந்து பேசினாரு. மைக் அவர் கையில போனாலே போதும், நாள் முழுக்க பேசக்கூடிய ஒரு நபர் அவரு. அவரு இந்த துறையில வந்து கடந்த 7 ஆண்டுகளாக பணிபுரிந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் செஞ்சிருக்காரு. நமக்கு சில்ட்ரன்ஸும் அவர் தான் வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. அந்த துறை மூலியமா தான் நமக்கும் வருது. அவர் சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா காவல்துறை அவர் பேசவும் பேசினது அதுதான். இப்போ மது போதையை விட முன்னணியில நிக்கிறது கஞ்சா தான். இப்போ எங்க பார்த்தாலும் முன்னணியில நிக்கிறது. இப்போ அவரு சொன்ன மாதிரி ஒவ்வொருத்துக்கும் கீவேர்டு உண்டு. நாங்க கவுன்சிலிங் கொடுக்க பார்த்தா பப்பாளி இலைக்குள்ளார அந்த இதை போட்டு எடுத்துட்டு வராங்க. நம்ம பார்க்கச்சே எல்லாரும் பப்பாளி இலை பரவாயில்ல, பையன் கூட பப்பாளி இலையை சாப்பிட்டு இம்யூனிட்டி பவரை கூட்டிக்கணுங்கிற அறிவோட பையன் இருக்கான்னு வீட்டுல நினைக்கிறோம். ஆனா அந்த பப்பாளி இலை காம்புக்குள்ளார வச்சு எடுத்துட்டு வராங்கிற விஷயம் வந்து தெரிய மாட்டேங்குது. கவுன்சிலிங் கொடுக்கச்சே தான் பையன் செய்யற தப்பெல்லாம் தெரியுது. ஸோ நிறைய விஷயங்களை அவர் பேசினாரு. அவருக்கு வந்து மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக இந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் அவர்களை பேசும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். கடைசியாக கொண்டாந்து விட்டாங்க நம்மள. என்ன பேசுறது தெரியல. முதற்கண் இந்த இனிய விழாவிற்கு உலக அளவிலே இந்த நிகழ்ச்சி இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை அலுவலர்கள் மற்றும் நண்பர்கள், டாக்டர்கள், இந்த முறை முதல் முதலாக MNTN ஆரம்பித்து 44வது ஆண்டு முடிந்து 45க்கும் போயிட்டோம். பட் கலாலோடு நமக்கு தொடர்பு இல்லை. அப்படி அந்த துறைக்கும் நமக்கு என்னன்றது தெரியாமல் ஒரு நாள் இருந்துட்டோம். ஆனால் இப்போ தான் சமீபமாக தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நம்ம MNTN குடும்பத்தில் ஒரு புது உறவு வந்திருக்கு. இந்த ஐயா அவர்களுக்கும் உங்கள் அத்தனை பேர் சார்பிலே வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே எல்லா விஷயமும் பேசியிருக்கிறாங்க. விடுபட்டது ஒன்று தான், அதையும் கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணியிருக்காங்க. நம்ம நிர்வாகத்தினுடைய நம்முடைய நிகழ்வுகளை எல்லாம் அரசாங்கம் ரொம்ப கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கிலிருந்து அப்புறம் தேவை அந்த கூர் நோக்கு இல்லத்திலிருந்தே அலுவலர் வந்திருக்கார் முகுந்தன். அவரும் பேசும்போது நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அதன் விளைவாகத்தான் நம்ம இப்போ பக்கத்திலே KN மலையில் இருக்கக்கூடிய முதியோர் இல்லம் மிக சிறப்பாக 27 ஆண்டுகளையும் நிறைவு செய்து 28வது ஆண்டுக்கு போய் கொண்டிருக்கிறது. இந்த புதிய பாதையில் மது போதை ஒழிப்பு, அதற்குரிய சிகிச்சை அத்தனையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எந்த நிறுவனத்திற்கும் வயது 25. இதையெல்லாம் பார்த்து தான் அரசாங்கம் இப்போ குழந்தைகளுக்கான போதை நிகழ்வுகளிலிருந்து அவர்களை காப்பதற்கான ஒரு அமைப்பு அதையும் உருவாக்க சொல்லி அதற்கு பெயர் பிரைட் லைஃப் என்ற பெயரை வச்சிருக்கிறோம். முகுந்தன் சார் அதை சொல்லியிருக்கணும், விட்டுட்டீங்க. அந்த ஏன் பிரைட் லைஃப், இது கூட ஏன் புதிய பாதைன்னு வச்சோம். குடிகாரர்களுக்கான அந்த பாதையை விட்டு இந்த அமைப்பின் மூலமாக அவர்கள் சிகிச்சை பெற்று திருந்தி புதிய பாதையிலே அவர்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதற்காகவே வைக்கப்பட்ட பெயர் புதிய பாதை. அதே போலவே தான் குழந்தைகள் 18 வயது பூர்த்தி, 18 வயதை தொடும்போது அவன் அடல்ட் ஆகிறான். ஆனால் அதுக்கு முன்னாடி 17 வயசு வரையிலுமே குழந்தைன்னு சொல்றான். ஆனால் இப்போ சமீப காலமா அந்த குழந்தை பருவத்தில் நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், மிக மோசமான நிலைமைகள், எதிர்காலம் நிச்சயமாக கேள்விக்குறியாகத்தான் அமைய போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், கல்யாணத்தை பண்ணி பிள்ளையை பெற்றுட்டு அந்த பிள்ளைக்காகவே உழைத்து உழைத்து ஓடாய் போய் கடைசியில சாகிறது தான் இன்றைக்கு பெற்றோர்களுடைய நிகழ்வாக இருந்துட்டு இருக்கு. என்னையும் சேர்த்தே தான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வாழ்றதுனால என்ன காண முடியுதுன்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா நம்ம பெருசா நினைக்கிறது, இமயமலைக்கு மேல பெருசா நினைக்கிறது, நம்ம பெத்த பிள்ளை நமக்கு சோறு போடும், நம்ம பெத்த பிள்ளை நம்ம பேரை காப்பாத்தும், வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் ஒரு காலம். இனி அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, குழந்தைகள் பருவத்திலே கஞ்சா, அதுவும் எப்படிப்பட்ட அளவுக்கு மிக மோசமான நிலை. இதை வெளியே சொல்லாம இருக்கிறது, அவங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கறது யாருன்னு சொல்லி நம்ம திருப்பாப்புலியூர் இன்ஸ்பெக்டர் ஐயா, சப் இன்ஸ்பெக்டர் ஐயா சொன்னாங்க, நல்ல வார்த்தை. அதே போல முகுந்தனும் சொன்னாரு, நம்ம டாக்டரும் சொன்னாங்க. ஏன் அதாவது பாதுகாப்பு பெற்றோர்கள் கொடுக்குறாங்கன்னு நம்ம அத்தனை பேரும் பேசுறோம். பட் அதனுடைய உள்ள போய் பார்க்கும்போது தான் அதனுடைய கொடூரம் புரியுது. என்ன காரணம்? பெற்று வளர்த்து ஸ்கூல்ல படிக்க வைக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு அவன் 7, 8ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவன் கஞ்சா அடிமை ஆயிட்டாங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிந்தா அல்லது பக்கத்து பக்கத்து வீடுக்கு தெரிஞ்சா நம்ம குடும்பத்துடைய கௌரவம் என்னாகும், நம்ம பிள்ளை எதிர்காலத்துல என்னவாகும், அதுக்கு எப்படி மரியாதை கிடைக்கும்? மரியாதை எப்படி கிடைக்கும்னு நினைக்கிற குழந்தை தான் இன்னைக்கு கஞ்சாவில் இருக்கு. அதுக்கு என்ன மரியாதை வருது? இதை முழுக்க முழுக்க பெற்றோர்கள் முன் வந்து அவர்களாகவே சொன்னால் ஒழிய அந்த குழந்தை திருந்துவதற்கு வாய்ப்பு நிச்சயமாக முடியாது. அரசாங்கம் பல கோடி ரூபாயை செலவு செய்து கஞ்சா என்ற அந்த ஒரு கொடூர அரக்கனிடமிருந்து குழந்தைகளை காப்பதற்காக இந்த அமைப்பு பிரைட் லைஃப் என்ற பேர்ல நம்ம பேரு தான் வச்சோம். பிரைட் லைஃப் கொடுக்கறதுக்காக 2 வயல் அனுப்பி வச்சாங்க. 2 வயலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்.
அது வேற மாதிரி போச்சு. அந்த அளவுக்கு கெட்டு சீரழிந்து சின்ன பின்னமாகி கொண்டிருப்பது இப்ப இளைய தலைமுறை தான். இளைய தலைமுறைனா 21 வயசுக்கு மேல பார்க்காதீங்க, 7-8 வயசுல இருந்தே ஆரம்பமாயிடுது. 7-8 வயசுலயே அந்த கஞ்சா பழக்கத்துக்கு வந்துடுறான். ஒரே ஒரு சின்ன இலையை நாக்குக்கு கீழே ஒட்டிக்கிட்டு கிளாஸ்ல வகுப்புல உட்காந்துட்டு இருக்கிறான். வாத்தியார் பாடம் நடத்துறாரு, அந்த பையன் தலையை குனிஞ்சுக்கிட்டு இருக்கான். பேரை சொல்லி கூப்பிடுறாங்க, டேய் ரகு ரகு, எது ரகுவாது அதுவாது, அவனுக்கு என்ன தெரியும்? கிட்ட வந்து தட்டி பார்க்கறாங்க, அப்பவும் அப்படியே தான் இருக்கிறான். இதை விளைவு அவன் நாக்குக்கு அடியில் இருக்குதுங்கிறது அந்த டீச்சருக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக.
அப்படிப்பட்ட கொடுமையான ஒரு விஷயம்தான் இன்றைய இந்த கஞ்சா நிகழ்வு. அரசாங்கம் அதற்காக இந்திய நாடு முழுக்க இப்படி ஒரு திட்டத்தை இப்ப சமீபத்துல தான் கொண்டு வந்திருக்கு. அந்த திட்டம் கடலூர் மாவட்டத்திலே நம்ம MNTNக்கு கொடுத்திருக்கிறாங்க அரசாங்கம். பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனா அந்த அமைப்பின் மூலமாக அந்த போதைக்கு அடிமையாகக்கூடிய குழந்தைகளை மீட்டெடுக்கிறதுக்காக எவ்வளவோ பயிற்சிகள் எங்களுக்குமே கிடைச்சிருக்கு. அதற்கான அலுவலர்கள் 7-8 பேர். இந்த நிறுவனம் இந்த புதிய பாதைக்குமே 7-8 பேர் இருக்காங்க. இருப்பவர்கள் இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பட் அதுல இருக்கிறவங்களால வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கிறோம். அந்த நிலைமையிலிருந்து கொஞ்சம் நாங்க மாறணும்னு சொன்னா நிச்சயமா முகுந்தன் அவர்கள் திரும்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். கலால் சாருக்கு என்ன தொடர்புன்னு எனக்கு தெரியல. சின்ன குழந்தைகள் உங்களுடைய ஆய்வின் போது கிடைத்தாங்கன்னு சொன்னா கண்டிப்பாக கொஞ்சம் எங்களுக்கு ரெஃபர் பண்ணீங்கன்னா 18 வயதுக்குள்ள இருந்தால் மட்டும்தான் இங்கே நம்முடைய பிரைட் லைஃபுக்கு வர முடியும். ஏறக்குறைய அது கூட ஒரு சின்ன ஜெயில் மாதிரி தான். 30 நாட்கள் அந்த குழந்தையை அந்த நிறுவனத்தின் உள்ளேவே அவனை வைத்து அவனுக்கு முழு ட்ரீட்மெண்ட் கொடுத்து 31வது நாளுக்கு மேலே தான் அவனை அவங்க அப்பா அம்மாவோடய நாங்கள் சேர்க்க முடியுது. அந்த 30 நாட்களுமே பள்ளிகளில் அவன் படிக்கிற பள்ளிகளில் அதை விடுமுறையாக எடுக்காமல் ஒர்க்கிங் டேஸாகவே கொடுக்க சொல்லி அரசாங்க உத்தரவெல்லாம் போட்டிருக்கு, எல்லாமே செஞ்சிருக்கு. அதுக்கு ஒத்துழைப்பு மக்கள் மத்தியிலிருந்து தான் வந்தாகணும். பெற்றோர்கள் தான் சொல்லலைன்னு சொன்னாலும் நிச்சயமா கசியும், கசியாம இருக்காது. பக்கத்து பக்கத்து வீடுகளில் இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து அப்படி ஒரு பையன் அங்க இருக்கிறாங்க தகவலை முதல்ல எங்களுக்கு சொல்லுங்க. அல்லது 19 நம்பர் சொன்னீங்களா சார், அந்த நம்பருக்கு வந்தாலும் கூட நிச்சயமாக உடனடியாக அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பையனோ அந்த பாப்பாவோ, இப்போ வேடிக்கை தெரியுங்களா, முதல்ல தான் சொன்னாங்க, பையன் மட்டுமே இப்போ இல்லை, கூட பாப்பாவும் சேர்ந்துக்கிறான். காரணம் தண்ணி அடிக்கிறத பத்தி சொன்னாரு. முதல் நாள் லேசா வெறும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதான் கூப்பிடுறாங்க, ஸ்நாக்ஸ்ல இருந்து தான் அதுக்கப்புறம் படிப்படியா போறாங்க. அதுல உச்சகட்டத்துக்கு போயிட்டு திரும்ப கீழே இறங்கி வரும்போது அப்ப அதெல்லாம் ரொம்ப பிரைட்டா தெரியும். ஆமா இல்லை, அப்ப அப்படிதான் இருந்தோம் இல்லை.
அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இந்த குழந்தைகளுக்கு இப்ப ஆரம்பிக்கிறது நினைக்கும் போது கொடுமையா இருக்கு. அந்த குழந்தையால அந்த பெற்றோர்களுக்கும் எதுவும் கிடைக்க போறது இல்லை. அந்த பெற்றோர்களுக்கு கிடைக்காத ஒன்று அந்த பையனால இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைக்க போறது இல்லை. அவன் வாழ்க்கையே ஜீரோவா தான் ஆகும். அதுதான் மிக கொடுமையான விஷயம். இதுல இருந்து மீட்கணும்னா நிச்சயமாக நம்ம அந்த குழந்தையை பெற்றவங்களுக்கு மட்டும் அந்த உரிமை வேலை இல்லை, சுற்றி இருக்கக்கூடிய நமக்கும் அந்த வேலை இருக்குதுங்கிறத கொஞ்சம் மனசுல எடுத்துக்கோங்க. ஐயோ வேணாம்பா, அவன் சாராயம் குடிக்கிறவன கூட நம்பலாம், அது என்னமோ உண்மைதான். சாராயம் குடிக்கிறவன நம்பலாம், ஏன் 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் தெரிஞ்சிருவான். பட் போதை இருக்கக்கூடிய அந்த கஞ்சா இருக்குங்களே, அதுக்கு நேரமே இல்லை. 3 நாள் 4 நாள் ஒரு வாரம் அந்த இலையை அவன் தொடர்ந்து வச்சா அவ்வளவுதான். ஆனா இவ்வளவு கொடுமையான அந்த இலை அவனுக்கு எங்கிருந்து கிடைக்குது? அது உள்ள நம்மளால போக முடியல, நமக்கு அது வேணாம், அது வேற பார்க்கறவங்க பார்க்கட்டும். அந்த மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை நீங்கள் கண்டால் உடனடியாக எங்களுக்குமே தகவல் கொடுங்க. MNTN உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். MNTN தெரியாம இருக்கிறதுக்கு யாரும் வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு பழைய விஷயங்களை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் அரசாங்கம் இன்னைக்கு எங்களை நம்புது, அந்த வகையில தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்க உங்க பகுதியில் அந்த மாதிரியான குழந்தைகள் கிடைத்தால் உடனடியாக எங்களுக்கு தகவல் கொடுத்து அந்த ஒரு பையனையாவது அந்த பாப்பாவையாவது நல்வழிப்படுத்துவோமே, அவங்களுக்கு நல்வழி கொடுப்போமே, அவன் படிச்சு வரட்டுமே. இந்த கஞ்சா அடிமையான அந்த குழந்தையால படிச்சு முடிக்க முடியாது. படிச்சு முடிக்க முடியாதுன்னும் போது அப்புறம் அது என்ன, அங்கிருந்து என்ன எதிர்பார்க்க முடியும்? இது அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதான் அரசாங்கத்தின் மூலமாக இவ்வளவு பெரிய அருமையான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த திட்டம் பல நூறு குழந்தைகளை திருத்துவதற்கான, நல்வழிப்படுத்துவதற்கான பணியை சிறப்பாக செய்வதற்கு உங்களுடைய அத்தனை பேருடைய ஒத்துழைப்பும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிர்வாக இயக்குனர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சி நிறைவாக விருந்தினர் உபசரிப்பு. நமது நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அவர்கள் கலால் உதவி ஆய்வாளர் திரு சந்திரகுமார் அவர்களை கௌரவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உதவி ஆணையர் அவர்களுடைய ஒத்துழைப்பு நிறுவனத்திற்கு தேவை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக காவல் நமது நண்பர், என்றும் நண்பராக இருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் திரு குமாரசாமி அவர்களை கௌரவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். உதவி ஆய்வாளர் திருப்பாப்புலியூர்.
குழந்தை நல அலுவலர் திரு முகுந்தன் அவர்களை கௌரவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது மருத்துவர் அவர்களை கௌரவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது குடும்ப நண்பர் திரு அழகர் தேவநேசன் சார் அவர்களை நமது நிர்வாக இயக்குனர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். திரு சேகர் சார், விவேகானந்தா இன்ஸ்டிடியூட்டினுடைய தலைவர் அவர்களை கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஃபோட்டோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும்.
நமது பிடி தமிழ்ச்செல்வன் அவர்களை கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அவர்களை திருமதி உமா மகேஸ்வரி அவர்கள் கௌரவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த நிகழ்வாக குடிநோயால் திருந்திய நபர்கள் பயனாளிகளுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ, நான் லைவ் கட் பண்ணுறவா?